நம்ம நியூ டவுனில் புதுசாக இப்போ ஒரு வீடு கட்டுறதுக்காக பூமி பூஜை நடந்துகிட்ருக்குது. இந்த மாதிரி நல்ல வீடு அமையிறது ரொம்ப கஷ்டம். 24 ஹவர்ஸும் பஸ் இருக்குது. இந்த ரோடு எல்லாமே 33 அடி ரோடு, 30 அடி ரோடு, பெரிய ரோடாக இங்கே போட்டிருக்கிறோம். நல்ல வீடு அமையிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்கு. சுற்றி 1000 வீடு இருக்குது. அது இல்லாமல் மழை தண்ணீர் போகிற மாதிரியும் ட்ரைனேஜ் போகிற மாதிரியும் ட்ரைனேஜ் பைப்பு லைன் வந்து கட்டி விட்ருக்குறோம். எங்கள் இன்ஜினியர் வந்து 1950 ரூபாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டித்தராங்க.
ஸ்கொயர் ஃபீட்.
1 BHK வந்து 19 லட்சத்துக்கும், 2 BHK 34 லட்சத்துக்கும், 3 BHK 42 லட்சத்துக்கும் கட்டி கொடுக்குறோம்.
நம்ம கோயம்புத்தூர் பக்கத்தில் ஊட்டி மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைட் எல்லாம் அவைலபிள் இருக்குதுங்க. ஸோ அங்கே தான் விசிட் பண்ணிக்கிறோம். சார் நம்ம கூட இருக்கிறாங்க. சார் நம்ம பேர் சொல்லிடுங்க.
வணக்கம், என் பேர் ஆண்டனி ராஜ். கம்பெனி வந்து மான்செஸ்டர் ப்ராப்பர்ட்டியிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் இது வரைக்கும் 75 ப்ராஜெக்ட் இந்த மாதிரி முடிச்சிருக்கிறோம். இப்போ ஒரு 15 ப்ராஜெக்ட் எங்கள் கையில் இருக்குது. அதில் ஒன்று தான் சாந்தி மேட்டில் இருக்கிற நியூ டவுன் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டில் ஆல்ரெடி 80% வீடுகள் ஆயிருச்சு. இன்னும் 20% தான் பேலன்ஸ் இருக்குது. இதில் வந்து நிறையா ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் வந்து இவ்வளவு பக்கத்தில், அதாவது மெயின் ரோட்டிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் உங்களுக்கு இந்த கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு இப்படி ஒரு அருமையான இடம் உங்களுக்கு கிடைக்கிது. இங்கே வந்து நாங்கள் 1.5 சென்டிலிருந்து 5 சென்ட் வரைக்கும் இடம் பிரிக்கப்பட்டிருக்குது. இங்கே ஒரு சென்ட் வந்து 7.5 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ஐயா இப்போ ஒன்றா போய் வீடியோவில் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம்.
ஓகே,
இப்போ வாங்க வீடு அந்த சைட்டை சுற்றி நம்ம பார்ப்போம்.
ஃபுல்லாக சுற்றி காட்ட போகிறோம். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சைட் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னாக்க வீரபாண்டி பிரிவுக்கு பக்கத்தில் இருக்குது. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம நியூட்டன் அமைந்திருக்கிறது. ஊட்டி மெயின் ரோடாக இருக்கிறனால 24 ஹவர்ஸும் உங்களுக்கு பஸ் வசதி இருக்கிறது. இங்கே பக்கத்தில் தம்பு ஸ்கூல் இருக்கிறது, விவேகம் ஸ்கூல் இருக்குது, அக்ரம் ஸ்கூல் இருக்கிறது. மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் மெயின் ரோட்டுக்கு போயிடலாம். அங்கேருந்து 24 ஹவர்ஸும் பஸ் இருக்குது. இங்கே வந்து ஒரு பெரிய ஆர்ச் பண்ணி சுற்றியும் காம்பவுண்ட் சுவர் போட்டு பாதுகாப்பு பண்ணியிருக்கிறோம். அது இல்லாமல் எல்லா இடத்துலையும் மரம் வச்சு வளர்த்தி இருக்கிறோம். இந்த ரோடு எல்லாமே 33 அடி ரோடு, 30 அடி ரோடு, பெரிய ரோடாக இங்கே போட்டிருக்கிறோம். இங்கே மொத்தம் 150 சைட்டுக்கு இருக்குது. நல்ல வீடு அமையிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்கு. சுற்றியும் 1000 வீடு இருக்குது. இதுக்குள்ளேயும் வந்து 80% எல்லாமே வீடு ஆயிடுச்சு.
இங்கே ரோடெல்லாம் வந்து 30 அடி ரோடு, 33 அடி ரோடு, பெரிய ரோடாக நாங்கள் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தார் ரோடு போட்டிருக்கிறோம். அது இல்லாமல் மழை தண்ணீர் போகிற மாதிரியும் ட்ரைனேஜ் போகிற மாதிரியும் ட்ரைனேஜ் பைப்பு லைன் வந்து கட்டி விட்ருக்குறோம். ட்ரைனேஜ் கட்டி விட்ருக்குறோம் ரெண்டு பக்கமும். தண்ணீர் வசதிக்காக நாம் ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு போர் போட்டு அதிலிருந்து தண்ணி வந்து டேங்க்கு கொண்டு வந்து ஒரு 44,000 லிட்டர் பிடிக்கிற மாதிரி ஒரு பெரிய டேங்க் கட்டி அதிலிருந்து இண்டிவிஜுவல் பைப் லைனாக ஒவ்வொரு சைட்டுக்கும் நாங்கள் கனெக்ஷன் கொடுத்து பைப் லைன் போட்டிருக்கிறோம். சைட்டுக்குள்ளே இபி லைனெல்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டோம். இபி லைன் ஃபுல்லாகவே எல்லா இடத்துக்கும் வந்துருச்சு, கம்பம் போட்டுட்டாங்க. ஸ்ட்ரீட் லைட்டும் போட்டிருக்கிறோம். இங்கே சில்ட்ரன்ஸுக்காக ஒரு பெரிய பார்க் ஒன்று இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது இல்லாமல் பெரியவங்களுக்கு வாக்கிங் ட்ராக் இதுக்குள்ளேயே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இங்கே பார்க்கில் மட்டுமல்ல, எல்லா இடத்துலையும் மரங்களை வச்சு இயற்கையை வந்து வளப்படுத்துகிற மாதிரி நம்ம இன்னுக்கும் அருமையான ஆக்சிஜன் காற்று கிடைக்கும்படி நிறையா மரங்களை நாங்கள் இங்கே வளர்த்திருக்கிறோம். DTCP approved, RERA approved site. இடத்துக்கு மட்டும் 75% லோன் கிடைக்கும். வீடு கட்டுறதா இருந்தால் 85% வரைக்கும் லோன் கிடைக்கும். நாங்களே அந்த லோன் வந்து ஒரு வாரத்தில் ஏற்பாடு பண்ணி தருவோம். எங்ககிட்ட 1.5 சென்டிலிருந்து 5 சென்ட் வரைக்கும் இங்கே சைட்டு இருக்கிறது. இங்கே 1.5 சென்டில் வாங்கினாலும் கூட இந்த மாதிரி நீங்கள் 2 BHK கட்ட முடியும். இங்கே வந்து 1 BHK வந்து 19 லட்சத்துக்கும், 2 BHK 34 லட்சத்துக்கும், 3 BHK 42 லட்சத்துக்கும் கட்டி கொடுக்குறோம். அதில் வந்து உங்களுக்கு இடத்துக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜு, வீட்டுக்கு எல்லாமே சேர்ந்து அந்த 34 லட்சத்தில் 2 BHK கட்ட முடியும். 80% வீடு ஆயிடுச்சு. இன்னும் 20% தான் இடம் இருக்குது. இந்த அருமையான ஒரு லொக்கேஷனில் நீங்கள் வந்து வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் எப்படி புக் பண்ணலாம்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரதர் சொல்லிடுங்க.
இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு சைட் பார்த்தீங்க, சைட்டு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா 1001 ரூபா டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கணும்.
சரிங்க.
டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்தேன்னா ஒரு வாரத்துக்கு உங்கள் பேரில் அந்த சைட்டை வந்து நாங்கள் பிளாக் பண்ணிடுவோம். அதை வேறு யாருக்கும் காட்ட மாட்டோம்.
ஓ, புக்கிங் பண்ணி வச்சுக்கிறது.
ஆமாங்க.
ஓகே.
அந்த ஒரு வாரத்தில் நீங்கள் போய் பக்கத்தில் விசாரிக்கிறதோ இல்லை உங்கள் வீட்டிலேருந்து வேறு யாராவது கூட்டிகிட்டு வந்து காட்டுறதோ காட்டிட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னால் 1 லட்ச ரூபா அட்வான்ஸ்.
ம். ஓகே.
அந்த ஒரு வாரத்தில் 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த சைட்டினுடைய லீகல் புக்கு நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ம். ஓகே.
நீங்கள் அதை வச்சு உங்கள் ஆடிட்டர்கிட்டயோ உங்கள் வக்கீல்கிட்டயோ நீங்கள் இதில் ஏதாவது வில்லங்க இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
ம்.
அது இல்லாமல் நாங்கள் 38 வருஷத்துக்கு வில்லங்க சர்டிஃபிகேட் போட்டு அதையும் சேர்த்து அந்த லீகல் புக்கோட உங்களுக்கு கொடுத்துருவோம்.
சூப்பர். ம். ஓகே ஓகே
அதிலிருந்து 30 நாளில் ரிஜிஸ்ட்ரேஷன்
ஓகேங்க சார். இப்போ வந்து 1.5 சென்ட்லேருந்தே நம்மகிட்டேருந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ஓகே.
வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னால் ஏன் நாங்கள் நீங்களே கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம், இல்லை நாங்கள் கட்டி கொடுக்குறது அப்படின்னு சொன்னாலும் எங்ககிட்ட இன்ஜினியர் இருக்கிறாங்க, அவங்க வந்து வீடு கட்டி தருவாங்க.
ம். ம். சரிங்க. ம். ஓகே.
வெளியெல்லாம் வந்து 2300 ரூபா, 2500 ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இல்லாமல் யாரும் கட்டுறதில்ல.
ம். ம். ம்.
ஆனால் எங்கள் இன்ஜினியர் வந்து 1950 ரூபாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டித்தராங்க.
ஸ்கொயர் ஃபீட். ம்.
லட்சம்
ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 7.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. கோயம்புத்தூர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரோட் ஃபேஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 கார் வேணாலும் போகலாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ஃபேஸ் 30 அடி போட்டு வச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே ட்ரைனேஜ் வசதியோடு இருக்குது. எதுவுமே மழை தண்ணி வந்தாலும் இங்கே தண்ணி நிற்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே நீட்டாக போயிட்டு வந்துக்கும். ஸோ வீடு வீட்டுக்கு தண்ணி வசதியுமே இருக்குது. நீங்கள் டேங்க் கட்டி அதில் ஈஸியாக விட்டுக்கலாம். அது போக அடிஷ்னலாக உங்களுக்கு போர் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 44,000 லிட்டரில் ஒரு டேங்கே வச்சிருக்காங்க. 24 மணி நேரமே உங்களுக்கு தண்ணி வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை குழந்தைங்க எல்லாம் வராங்க, கெஸ்ட் யாராவது வராங்க அப்படின்னா பூங்காவும் இருக்குது. ஸோ உங்கள் குழந்தைங்க படிக்க வைக்கிறதுக்கும் பக்கத்துலேயே ஸ்கூல் எல்லாம் இருக்குதுங்க. ஹாஸ்பிட்டலுமே இருக்குது எமர்ஜென்சிக்கு போகணும் அப்படின்னா. ஸோ என்டர்டைன்மெண்ட்டுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டருமே பக்கத்துலேயே இருக்கும்.
பஸ் ஸ்டாண்டு
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெயின் ரோடாக போச்சு உங்களுக்கு. கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி போகிற வழி தான். இப்போ பெரியவங்கெல்லாம் வாக்கிங் போகணும்னு நினைப்பாங்க, காலையில் உடம்பு ஃபிட்னஸாக இருக்க. ஸோ அதுக்காகவே வாக்கிங் ட்ராக் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஐயா, இப்போ வந்து நம்ம நேரில் வந்து தான் பார்க்கணுமா இல்லை கால் பண்ணி கூட பேசி புக் பண்ணிக்கலாமா?
கால் பண்ணி பேசி புக் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இடத்த நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு நல்லது.
ம்.
உங்களுக்கு என் லொக்கேஷனும் உங்களுக்கு பிடிக்கணும், எல்லாமே பார்க்கணும்.
கண்டிப்பாக.
அதை வந்து நீங்கள் பார்த்து நேரில் பண்ணலாம்.
ம்.
நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அனுப்புறதுக்கு தரோம் நாங்கள்.
சரிங்க ஐயா. எல்லாம் ம்.
ரேரா அப்ரூவ்டு சைட்டு, அதனால் நீங்கள் தைரியமாக வரலாம்.
ம். ஓகே.
இப்போ எந்த பேங்க்கில் போனாலும் உடனே லோன் கிடைக்கும்.
லோன் கிடைக்கும்.
அந்த அளவுக்கு இடத்துக்கு வந்து 75% கிடைக்கும்.
75% என்னமோ கிடைக்குன்னு சொன்னீங்க, அப்படியே ம்.
வீட்டுக்கு வந்து 85% வரைக்கும் கிடைக்கும்.
ஓ ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஓகேங்க,
ஸ்க்ரீனில் நம்பர் போயிட்டுருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நேர்லேயே வந்து பார்த்துக்கலாம். லொக்கேஷன் எல்லாம் அனுப்பி விட்ருவாங்க. பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து கூட்டிகிட்டு வந்து காமிப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ போனால் நம்ம சேனலையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லிடுங்க.
thank you.